அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சென்னை தினம் கொண்டாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாமும் சேர்ந்து கொண்டாடுவோம். அந்த மகிழ்ச்சியான தருணங்களை நான் நினைத்து பார்க்கின்றேன். காரணம், சென்னை வரலாறு ஒரு நெடும் பயணத்தை கொண்டு ஒரு வரலாறு. சென்னப்பட்டணமாக எப்படி இருந்ததெல்லாம் நாம் வரலாற்று மூலமாக தெரிந்து கொண்டோம். இங்கே வந்து நான் எழுபதுகளில் நான் வந்து நான் அனுபவித்து, சென்னையில் அனுபவித்து அந்த அனுபவங்களை ஒரு சுகமான அனுபவமாக நான் கருதி உங்களுக்கு பதிவிடுகிறேன். நீங்கள் வெளியூர்லேருந்து வருவாங்க. சென்னையில் வந்து மவுண்ட் ரோட்டை வந்து பார்த்துட்டாலே அது வந்து ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக கருதக்கூடிய காலம்லாம் அந்த இருந்தது அந்த காலத்தில். ஏன்னா மவுண்ட் ரோடு அந்த தார் சாலையே வந்து அந்த ஒரு கருப்பு நிறம், அங்கே போக்குவரத்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறது, பெரிய அகண்ட ஒரு சாலையை பார்க்கின்ற உணவு, ஏதோ ஒரு புதிய உணர்வு ஏற்படும் அந்த சாலையில் நம்ம பயணிக்கின்ற போது. அது ஒரு அனுபவங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அது அந்த மவுண்ட் ரோட்டில் ஸ்பென்சர் டவர். இப்போ வந்து இது இருக்கு இல்லையா, மாலு, அந்த சூப்பர் மார்க்கெட்டு, இதுக்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்தது எதுன்னு சொன்னால் ஸ்பென்சர் டவருங்க. அது அது அதெல்லாம் பா பார்த்த அனுபவம்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதுக்கு அடுத்தது கன்னிமரா ஹோட்டலுடைய கன்னிமரா லைப்ரரி, ஹோட்டல் கிடையாது, கன்னிமரா லைப்ரரி ரொம்ப சிறப்பு மிக்கது. அடுத்தது ஹிக்கிங் பாதம்ஸ், அடுத்தது சாந்தி தேட்டரு. இப்படி இந்த மவுண்ட் ரோடை பார்க்குறப்ப இடையில இன்னொன்று இருக்குது. பெரியார் அண்ணா அவர்கள்லாம் ஒரு பேக்கரியில் உட்காந்து சாப்பிடுவாங்க. அது நான் ரெண்டாயிரத்தி ஏழில் கூட அந்த பேக்கரி இருந்தது. இப்போ இருக்கா என்னன்னு தெரியல. அது தௌசண்ட் லைட்டில் இருக்குது. அதில் உட்காந்து சாப்பிட்ட அனுபவங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது உள்ளத்தில் ஒரு எழுச்சி, மகிழ்ச்சி கொண்டாடுற ஒரு உணர்வை என்னால் உணர முடியுதுங்க. அதே போல் வந்து மீட்டர் கேஜ் ட்ரெயின், அதில் பிரயாணம் பண்ணுறப்ப அந்த சத்தம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கட கட கடன்னு ஒரு மாதிரியாக இருக்கும். டக்கு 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 அப்படின்னு ஒரு சத்தம் வரும். அதை பார்த்து ரசித்தது அதிகம் இருக்குது. அதே போல் வந்து மவுண்ட் ரோட்டில் இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் வந்து புகாரி ஹோட்டலில் சாப்பிட்றது ஒரு பெருமையாக கருதப்பட்ட காலங்கள் அந்த காலகட்டத்தில். அப்புறம் எக்மோரை பார்த்தீங்கன்னா அந்த இம்பாலா ஹோட்டல்னு ஒன்று இருந்தது. இப்போ சாந்தி பேக்கரி, சாந்தி ஸ்வீட்ஸ்னு பக்கத்துலேயே இருக்கும். அதுவும் அந்த காலத்திலேயே இருந்தது. பிரசித்தி பெற்று அந்த சாந்தி ஸ்வீட்ஸு இன்றைக்கும் நல்லா தான் இருக்குது. அப்போ அந்த இம்பாலாவில் பார்த்தீங்கன்னா டீ ரொம்ப பிரமாதமான ஒரு டீ அங்கே சாப்பிட முடியும். அதே ஒரு பக்கத்தில் சென்னைக்கு திக்கு தெரியாமல் வந்தவர்களை டேபிளாவது தொடச்சி எதை பொழைச்சிக்கிட்டான்னு சொல்கிறாப்புல ஒரு ஹோட்டல் இருந்தது, பூபதி ஹோட்டல்னு. இப்போ இருக்கா என்னன்னு தெரியல, நான் கவனிக்கலை, அவ்வளோ இருக்கிறது வாய்ப்பு உண்டு அந்த ஹோட்டலு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மெரினா கடற்கரையில் கூட்டமே இருக்காது. அமைதியான அந்த கடற்கரை ரசிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கெல்லாம் கிடைச்சிது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தலைவர்களை வந்து அங்கே வந்து பொதுக்கூட்டம் போடுவாங்க. சீரணி அரங்கம், மெரினா பீச்லேயே இருந்ததுங்க. அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பேர் வேணாலும் உட்காரலாம், பத்தாயிரம் பேர் உட்காரலாம், ஒரு லட்சம் பேர் உட்கார. அந்த ஓப்பனான அந்த க அழகிய கடற்கரையில் மன மணலில் என்ன காரணத்துக்காக அந்த சீ சீரணி அரங்கத்தை இடித்தாங்கன்னு எனக்கு தெரியல. சீரணி அரங்கத்தில் நடைபெறுகிற அந்த பொதுக்கூட்டங்களை பார்த்து ரசிச்சிருக்கேன், நானும் கலந்துருக்கேன். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பைக்ராப்ஸ் ரோடு, அங்கே பைக்ராப்ஸ் ரோடு இப்போ வந்து பாரதி சாலையாக மாறிவிட்டது. கண்ணகி சிலையிலேருந்து நீங்கள் போகிறது. இந்த பைக்ராப்ஸ் ஆட்டில் என்ன விசேஷம்னா புக்கு புக்கு தாங்க. நீங்கள் என்ன புத்தகம் வேணாலும் அங்கே வாங்கிட முடியும். பழைய புத்தகம் வாங்க முடியும், புது புத்தகம் வாங்க முடியும். இப்படி சென்னை பட்டணத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்குங்க. நீங்கள் பழைய படம் ஒன்று பார்த்துருக்கலாம், அல்ல பாட்டை பார்த்துருக்கலாம். அன்னைன்னு ஒரு படம், அதில் வந்து ஒரு பாட்டு வரும். அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு ஜானகி காத்திருந்தாள், தரரரார தாரராரே தாரரராரே தாரரரா. அந்த அழகான பாட்டை பாருங்க. சென்னை பட்டணத்தை அமர்னு ஒரு பஸ் சுத்தி சுத்தி வரும், நீங்க பார்த்துட்டே இருக்கலாம். எவ்வளவு அமைதியா இருந்த அந்த சென்னை பட்டணம் இன்னைக்கு முற்றிலுமாக மாறுபட்டு மனுஷன் வந்து போராட்டமான வாழ்க்கைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அது ஒரு புறத்தை பார்க்குறப்ப மனசு கஷ்டமா இருக்குது. ஆயிரக்கணக்கான அடுக்குமாடி குடியிருப்புகளை பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்க யார் வாழ்றாங்கன்னு தெரியாத அளவுக்கு நாகரிக பண்பாடு எல்லாமே மாறி போய் ஒரு அவஸ்தையான, அதாவது ஒரு நிம்மதியில்லாத ஒரு போராட்டம் குணம் கொண்ட வாழ்க்கையை நம்ம வாழ்கின்ற பொழுது கொஞ்சம் மனசு கடினமாக இருக்கிறது. காரணம் நாகரிக வளர்ச்சி, நம்மளுடைய கல்வி முறை, வெளிநாட்டு கலாச்சாரம், உணவு பழக்க வழக்கங்கள். இந்த உணவால தாங்க இந்த சமுதாயமே வீணா போயிட்டு இருக்கு. அவ்வளவு மோசமான உணவு பழக்க வழக்கம் நம்ம வந்துருச்சு. நீங்கள் சென்னை ஓஎம்ஆர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் சரி, ஈஸியாரில் ரெசார்ட் போல் பெரிய பெருசாக வச்சுருக்காங்க. ஓஎம்ஆர்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஹோட்டல் தின்பண்டங்களும் அவ்வளவு தேவையற்ற இவ்வளவு ப பதார்த்தங்கள் வந்து மனிதனுடைய மனநிலையும் உடல்நிலையும் சீரழிக்கின்ற இந்த பதார்த்தங்களை சாப்பிட்டு எவ்வளவு மரணங்கள். இன்னைக்கு கூட ஆந்திராவில் குழந்தைகளுக்கு பிரியாணி கொடுத்து அது சமோசாவோ என்னமோ கொடுத்துருக்காங்க. நிறைய குழந்தைகள், மூணு குழந்தைகள் இறந்துருக்காங்க, பாக்கி எண்பது குழந்தைகள் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. இப்படிலாம் பார்க்குற போது உணவு வந்து விஷமாய் கொண்டே இருக்கிறது. காரணம், நேற்று கூட இந்த ஆட்டுக்கறி நான் அதை வந்து உங்களுக்கு போட்டேன். இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு ஆபத்தான உலகத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிறத நம்ம முதல்ல உணர வேண்டும். ஆனால் நாம் ஒவ்வொருவரும் எச்சரிக்கை உணர்வோடு வாழ்ந்தால் கொஞ்சம் நிம்மதியாக வாழ வாழக்கூடிய தன்மையை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் சென்னையில் அந்த பழைய வந்து நாம் இவ்வளவு சொன்ன முடியும், தாஸ் பிரகாஷ் ஹோட்டல்னு ஒன்று இருக்கும் பூந்தமல்லி ஹோட்டலில். அங்கே வந்து ஐஸ்கிரீம் ஸ்பெஷல், அங்கே போய் சாப்பிட்ற அனுபவம், இதெல்லாம் ஒவ்வொன்றும் பாருங்க, ரொம்ப ஆச்சரியக்கூடிய எல்லாமே. ரொம்ப அந்த அனுபவங்கள்லாம் பார்க்குறப்ப இன்றளவு எனக்கு மனது ரொம்ப இதமாக இருக்குங்க. அதனால தான் இந்த பதிவே நான் போடுறேன். காரணம் என்னன்னா, இன்னைக்கு வந்து எல்லாம் மாறுபட்டு ஒரு கலாச்சார வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு நம்ம கஷ்டப்படுறதை பார்க்குறப்ப பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி மாற போயிடுமோ அப்படிங்கிற ஒரு ஏக்கம் என்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால சொல்கிறேன், என்னைக்கும் பழமை வந்து இனிமையானதுங்க. அந்த பழமையில கிடைக்கின்ற உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் பகிர்ந்து உங்களுக்குள்ளேயே உங்களுக்கு நீங்களே உணர்ந்து பாருங்க. ஒரு மகிழ்ச்சியான எண்ணம், ஒரு மகிழ்ச்சியான தருணம் உங்களுக்குள்ளே உருவாகும். அதுக்கு தான் நீங்கள் வந்து எப்பொழுதும் வந்து பழமையை நினைச்சு பாருங்க. அப்போ கூட நீங்கள் பார்க்கலாம், அப்பா அம்மாட்ட காசு வாங்கிட்டு இதெல்லாம் சுத்த போகிறப்ப அது கூட ஒரு சுகமாக தான் இருக்கும். ஆனால் இன்னைய காலத்தில் நிறைய இளைஞர்கள் நல்லா சம்பாதித்தால் கூட அவர்கள் நிம்மதியாக தூங்குகிறார்களா என்பதை பார்க்கின்ற பொழுது அவ்வளவு இல்லைங்க. காரணம், நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. நானும் எத்தனையோ கேஸ் வெஸ்ட் மாம்பலத்தில் நான் உளவியல் ஆலோசகராக இருக்கிறப்ப நிறைய பார்த்துருக்கேங்க. எவ்வளவோ மன மகிழ்ச்சியற்ற நிலையில் தான் இளைஞர்கள் வாழ்கின்ற பொழுது ஒரு போராட்டமான வாழ்க்கையை வாழ்கிறத நான் பார்க்க முடியுது. எனவே பழமை என்று மாறாது. சென்னை வந்து ஒரு சிறப்பான ஒரு ச நகரம் என்பதை நான் முதலில் உணர வேண்டும். ஏன்னா நான் வடநாட்டிலேருந்து சென்னைக்கு ஃப்ளைட்லேயோ அல்லது ட்ரெயின்லேயோ வரப்ப அது வந்து மண்ணில் இறங்குறப்ப ஒரு தனி சுகம், ஒரு தனி மகிழ்ச்சி வரும் பாருங்க. அதுக்கு ஈடு என எதுவுமே இல்லைங்க. ஏதோ ஒரு பாரத்தை சுமந்து வந்த நாம வந்து இறக்கி வச்ச போல உணர்வை வந்து எனக்கு கொடுக்குங்க. நான்லாம் ஸ்ரீநகர் காஷ்மீரில் ஒரு மூணு வருஷம் இருந்தாங்க. அந்த மூணு வருஷத்துலேருந்து இங்கே ட்ரெயினில் வரப்போ ஒரு நாலு நாள் ஆகிடும். அங்கேருந்து வீட்டிலேருந்து நான் சென்னைக்கு வர்றதுக்கு நாலு நாள் ஆகிடும். அந்த ட்ரெயினை விட்டு இறங்கணும் பாருங்க, அந்த மண்ணில் கா பிளாட்ஃபாரத்துக்கு காலை வச்ச உடனே அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக நான் அந்த தருணத்தை நான் நினச்சிலாம் பார்க்கின்ற பொழுது, சென்னை பட்டணம் வந்தோரை வாழ வைக்கும் பட்டணம். அதை நான் நினச்சி பார்த்தேங்க, உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். நன்றி, வணக்கம்.